ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகு Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம்டா அம்மா வந்து மாயாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிடுறாங்க. இதனால மாயா வந்து லக்கேஜ்லாம் பேக் பண்ணிட்டு நேராக வீட்டை விட்டு கிளம்பலான்னு வராங்க. ஸோ யாராலையும் எந்த ஒரு மறு வார்த்தையும் வந்து பேச முடியாமல் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராமும் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருந்துட்டு இருக்காங்க. அவனை பார்த்து நம்ம மாயா வந்து பெரியம்மா பெரியப்பா பாட்டி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. மாயாவும் அவங்க பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ரகுராமும் கோமா மேலே போனதும் பார்வதி பத்மா இவங்க ரெண்டு பேரும் செம ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அப்பாடா எப்படியோ இந்த வீட்டை பிடிச்ச சனியை தொலைஞ்சு போச்சு. இங்கே பாருச்சாரு சீனு உனக்கு மட்டும்தான், உனக்கு சீனுவுக்கும் தான் கல்யாணம் நடக்கும், சந்தோஷமா அப்படின்னு கேட்டதும் அத்தை இப்போ நான் அத்தை நிம்மதியாக இருக்கு, இனி இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், இந்த விஷயத்த அப்பாக்கு இப்போவே ஃபோன் போட்டு சொல்கிற அப்படின்னுட்டு சாரு என்ன பண்ணுறாங்கன்னா மகாலிங்கத்துக்கு ஃபோன் போட்டு அப்பா ஒரு குட் நியூஸ், அந்த மாயாவை வீட்டை விட்டு ரமணி பாட்டி துரத்தி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது. வாவ் சூப்பர்மா, இந்த ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லையே, சூப்பர். இனி அந்த வீட்டில் நம்ம ஆட்டம் தான். அந்த மாயா இருந்தபடியா தானே அந்த ரகுராம் மானத்தை அந்த மாயா விடாம காப்பாத்திட்டு வந்தா. இனி அவ அந்த வீட்டில் இல்லை, இதுக்கப்புறமா இந்த மகாலிங்கம் ஆட்டம் ஆரம்பிக்குங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து ரொம்ப வில்லத்தனமா பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நேரா வண்டி எடுத்துட்டு மகாலிங்கம் புவனேஸ்வரியை மீட் பண்றதுக்கு வராங்க. என்ன இப்போ தானே மீட் பண்ணிட்டு வந்தோம், இப்போ திடீர்னு எதுக்கு வந்திருக்கீங்க, இங்க பாருங்க ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எது, ரகுராம் வந்து அந்த கப்பு அந்த உடைஞ்சு போன மெடல் அதெல்லாம் எங்களுக்கு சீதனமாக கொடுக்கறது உங்களுக்கு சந்தோஷமான விஷயமா அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டதும் ஐயோ இதெல்லாம் சீதனம்லாம் என்னங்க சந்தோஷம், இதை விட மிகப்பெரிய சந்தோஷம் நடந்திருக்கு, புரியலையே, அந்த மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிட்டாங்க அப்படின்னதும் புவனேஸ்வரிக்கு அவங்க அண்ணனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னங்க சொல்றீங்க, மாயாவை வீட்டை விட்டு போயிட்டாளா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே. ரகுராம் பார்த்துட்டு அமைதியாவா இருந்தாரு. ஐயோ ரகுராமால அவங்க அம்மா பேச்சை மறுக்கவே முடியல, இனி அந்த வீட்டில் அந்த கிழவி சொல்றதுதான் நடக்கும், அந்த கிழவியை மீறி எதுவுமே நடக்காது, ரகுராம் கொட்டம் அடங்கிருச்சு அப்படின்னு சொன்னதும் இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன், அவன் அடங்கி போய் ஒடுங்கி போய் இருக்கணும், கடைசியில அவன் பொண்ணை கட்டி கட்டி கொடுத்துட்டு அவன் அப்படி நொந்து நூடுல்ஸ் ஆகணுங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து ரொம்ப வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எக்காரணத்தை கொண்டு அந்த மாயா இந்த ஒரு பக்கமே வந்துடக்கூடாது, உண்மையிலேயே அவ கிளம்பிடுவாளே, என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, யாருமே எதுவுமே சொல்லல. ரமணி பாட்டி வீட்டை விட்டு விரட்டி அடிச்சதும் என்னால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வேணான்னு அவளாவே வீட்டை விட்டு கிளம்பிட்டா. ஸோ அவளா வீட்டை விட்டு கிளம்புனதால வாரத்துக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி புவனேஸ்வரி டீம் வந்து செம்ம ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. பக்கம் பார்த்தோன்னா மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டே நேராக பஸ்ல வந்து உட்காடுறாங்க. பஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தோன்னா அதே இடத்துக்கு ரகுராம் வந்து மாயா பக்கத்துல மாயாவோட ஷீட்லேயே உட்காந்துடுறாங்க. அப்போ மாயா பாக்குறாங்க. பார்த்தா ரகுராம பார்த்த மாயா அதிர்ச்சியாகி உடனே தோல்ல சாஞ்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. பெரியப்பா நீங்க எப்படி பெரியப்பா இங்க வந்தீங்க? பஸ் கிளம்ப போகுது, நீங்க கிளம்புங்க அப்படின்னதும் என்ன மாயா பேசிட்டு இருக்க? என்ன நம்பி வந்தவ என் பொண்ணு, என் பொண்ணை தனியை நான் அனுப்பி விட்டுருவேனா? நான் என் பொண்ணை விட்டு போக மாட்டேன், என் பொண்ணு கூடவே நானே கிளம்பி வர போறேன் அப்படின்னதும் மாயா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. பெரியப்பா வேணா பெரியப்பா, என்னால எந்த பிரச்சனையும் வேணாம், தயவு செய்து கிளம்புங்க அப்படின்னதும் முடியாத மாயா, உன் கூட நானும் கிளம்புறேன் அப்படின்னதும் உடனே நம்ம மாயா வந்து பெரியப்பா இதால மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும், நம்ம சீனு தனாவோட கல்யாணமே நின்று போயிடும், நான் பண்ணது தப்பு தான் பெரியப்பா, அதுக்கான தண்டனையை நான் அனுபவிச்சுக்கிறேன், தயவு பண்ணி நீங்கள் அந்த வீட்டை விட்டு வந்தீங்கன்னா அந்த வீடே சாஞ்சு போயிடும், ப்ளீஸ் போங்க பெரியப்பா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரகுராம் வந்து கேட்காம இருந்துடுறாங்க. உடனே பஸ் கிளம்ப போகுதே அப்படின்னு சொல்லிட்டு மாயா என்ன பண்றாங்கன்னா சிவராமுக்கு ஃபோன் போட்டு, சித்தப்பா இங்க என்னாச்சு தெரியுமா, பெரியப்பா என் கூட கிளம்பி வந்துட்டு இருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்தால பஸ் எடுத்துருவாங்க அப்படின்னதும் சிவராம் வந்து அதிர்ச்சி ஆறாங்க. ஐயோ அண்ணியாமா அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் ஓடி வராங்க. என்ன சிவா என்ன ஆச்சு, ஐயோ என்ன ஆச்சு தெரியுமா, மாயா கூட அண்ணனும் வீட்டை விட்டு கிளம்பிட்டாரு அப்படின்னதும் ரமணி பாட்டி அதிர்ச்சி ஆறாங்க. சிவா என்ன சொல்ற, பைத்தியம் கிட்டியும் பிடிச்சிருக்கா, ரகுராம் நம்மளை விட்டு எங்க போறான், இங்க பாருமா எல்லாம் உன்னாலதாமா, அண்ணன் இருந்து அண்ணன் முடிவெடுத்த வரைக்கும் இந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் எந்த குழப்பமும் வந்ததில்ல, ஏமா இப்படி பண்றீங்க, வயசான காலத்துல நீங்க ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, இப்ப பாத்தீங்களாமா அண்ணனே வீட்டை விட்டு போச்சு, இங்க பாருமா ஒண்ணு மட்டும் சொல்ற கேட்டுக்கோங்க, அண்ணன் மட்டும் வீட்டை விட்டு போச்சுன்னா ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேமா, அண்ணன் கூட நானும் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சிவா வந்து சத்தம் போட்டதும் உடனே நம்ம ரமணி பாட்டி என்ன சிவா குரல் உயர்த்தி உயர்த்தி பேசிட்டு இருக்க, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, என் பையன் என்னை விட்டு போக மாட்டான், இங்க பாருங்கம்மா யோசிச்சு பாருங்க, அண்ணன் எப்படி நேர்மையா நியாயமா எவ்வளவு கண்ட்ரோலா இருந்தவர், யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு மாயா வீட்டை விட்டு போனதும் அவர் வீட்டை விட்டு போக முடிவெடுத்திருக்காருன்னா அப்போ மாயா வந்து எவ்வளவு சரியான பொண்ணா இருப்பா, மாயா எவ்வளவு நல்ல பொண்ணா இருப்பா, அது ஏமா கடைசி வரைக்கும் உங்களால புரிஞ்சு கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி நம்ம சிவராம் வந்து ரொம்ப ஆதரவா பேசிட்டு இருக்காங்க மாயாவுக்காக. இதுக்கிட்ட ரமணி பாட்டியால எதுவுமே பேச முடியல. எங்க நீங்க சும்மா இருக்கவே மாட்டீங்களா, அதெல்லாம் மாமா போயிருக்கவே மாட்டாரு அப்படின்னதும் இந்த பக்கம் சிவராம் வந்து ரகுராமுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. சிவராம் வந்து நம்ம மாயாவுக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. மாயா ஃபோன் எடுக்கிற மாதிரி இல்லை. பார்த்தீங்களா, மாயாவும் ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறா. இங்கே பாருங்க, உடனே நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் அண்ணனை தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னதும் உடனே ரமணி பாட்டி ஒட்டுமொத்த குடும்பமும் கிளம்பி நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா பஸ்ல நம்ம மாயாவும் ரகுராமும் இருக்காங்க. பெரியப்பா ப்ளீஸ் பெரியப்பா இறங்குங்க பெரியப்பா, நான் எங்கே போனாலும் உங்கள் ஞாபகம் அர்த்தமாக தான் இருப்பேன். உங்க எல்லார் கூட இருந்தால் அந்த ஒரு ஞாபகம் எனக்கு போதும், ப்ளீஸ் பெரியப்பா இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அண்ணன் என்னென்ன பண்ணிட்டு இருக்க, அப்போ எங்க எல்லாரையும் விட அந்த மாயா தான் உனக்கு முக்கியமா போயிட்டா, ப்ளீஸ்னு இறங்குன்னு வா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ரகுராம கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா ரகுராம் வந்து வார மாதிரி இல்லை. ரகுராம் எதுவுமே பேசாம அமைதியாவே இருந்துட்டு இருக்காங்க. இங்க பார்ப்பா ரகுராம், மாயாவால இந்த கல்யாணம் நின்று போகும்னா மாயாவை நான் வீட்டை விட்டு வெளியில போக சொன்னேன். ஆனா நீ அவசரப்பட்டு மாயா கூட கிளம்புறது இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை ரகுராம், நீ இறங்கி வா, அந்த மாயா போகட்டும் அப்படின்னது. இங்க பாருங்கம்மா, மாயாவை நீங்க வீட்டை விட்டு அனுப்ப சொல்றப்போ மறு வார்த்தை நான் மறுத்து பேசினா இல்ல இல்ல எல்லாம் இனி உங்க முடிவு தானேமா, அதனால தயவு செய்து எதுலையாச்சும் என்ன முடிவெடுக்க விடுங்கம்மா. என் பொண்ணை தனியை விட்டுட்டு ஒரு அப்பனா என்னால நிம்மதியா இருக்க முடியாது. என் பொண்ணு இல்லாத வீட்டுல எனக்கு என்ன இடம்? என்ன தன்னோட சொந்த அப்பாவையே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நம்பி வந்தவ என் பொண்ணு மாயா. என் பொண்ணு மாயாவுக்கு ஒண்ணுனா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேனா, மாயா கூட நானும் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாருங்க, நீங்க இல்லாத வீடு எனக்கு மட்டும் எதுக்குங்க, நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு ஜானகியும் பஸ்ல ஏறிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம இதை பார்த்து நம்ம மணி வந்து மணி இல்லை நம்ம தனா வந்து என் அம்மா அப்பா இல்லாத வீட்டுல நானும் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தனாவும் பஸ்ல ஏறிடுறாங்க. இன்னொரு பக்கம் சிவராமனும் என் அண்ணனோட இருந்தா எனக்கும் ராமன் இல்லாம லட்சுமணன் எங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிவராமனும் பஸ்ல ஏறிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சிவராம் பஸ்ல இருந்த பார்த்த பார்வதி செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாரு, உனக்கு புருஷன் தேவண்டா வா, இல்லையா வாழா வெட்டியா அந்த வீட்டுலயே இருந்துக்கோ அப்படின்னதும் பார்வதி வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. மன்னிச்சிருங்கக்கா, என் புருஷன் இல்லாம நான் எப்படி மட்டும் வாழ்றது அப்படின்னுட்டு பார்வதி அவங்க பையனை கூட்டிட்டு பஸ்ல ஏறிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மணி வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் நம்ம சீனு வந்து என்னை வளர்த்து ஆளாக்குனது என் அத்தை மாமா தான், அத்தை மாமா இல்லாத வீடு எனக்கு சுடுகாடு மாதிரி, நானும் ஏற்றேன் அப்படின்னு சொல்லி சீனு பஸ்ல ஏறினதும் என் புள்ளை இல்லாத வீடு எனக்கு எதுக்குடி அப்படின்னுட்டு மணியை பஸ்ல ஏறிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாரு, பத்மா, ரமணி பாட்டி மூணு பேருமே நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம மணி வந்து இங்க பாரு, உன் அம்மா கூடவே இருந்துக்கோ, நான் என் புள்ள கூட போயிடுறேன் அப்படின்னு சொன்னதும் இவங்க மூணு பேரும் ஒன்னும் புரியாம பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாருப்பா ரகுராம், நான் பண்ணது தப்பு தான், ஒட்டுமொத்த குடும்பமும் என்னை விட்டுட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா, அப்பனா நான் செத்தா எனக்கு கொல்லி வைக்கிறது யாருடா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க.
இது பார்த்தா ரகுராம் ரொம்ப வேதனைப்படுறாங்க. பாட்டி அழாதீங்க பாட்டி, இங்க பாருங்க பெரியப்பா, பாட்டி பாவம் அழுறாங்க போங்க அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு மாயா, உனக்காகத்தான் ஒட்டுமொத்த குடும்பமும் இன்னைக்கு பஸ்ல ஏறிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நான் பண்ணது தப்புதான் மாயா, நீ வீட்டை விட்டு போக வேணாம். நீ ஒருத்தி இந்த வீட்டுல இருந்தா தான் எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க. மலை போல இந்த வீட்டை பார்த்துட்டு இருந்தவன் என் பையன், அவனே இந்த விட்டு போற அளவுக்கு இருந்திருக்கானா, அப்போ நீ எவ்வளவு உயர்வான இடத்துல என் புள்ள மனசுல இருப்ப. நான் பண்ணது தப்புதான், மன்னிச்சிரு மாயா, வீட்டை விட்டு போகாத அப்படின்னு ரமணி பாட்டி கெஞ்சினா ரொம்ப சூப்பராகவே இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி.